சுய இன்பத்தை நிறுத்துவது எப்படி? சுய இன்பத்துக்கு அடிமையானது எப்படி? சில ஆபாச எண்ணங்கள், காதலித்து காதலியோடு தேக சம்பந்தம் வைத்து கொள்ள முடியாமல் தினசரி காதலியை சந்திக்கக்கூடிய நேரத்திலே உண்டாகக்கூடிய பாலியல் எண்ணத்தினுடைய தொந்தரவுகளை தீர்த்து கொள்வதற்காக காதலியையும் தொட முடியவில்லை என்கிற ஒரு எண்ணத்தில் காதலியை தேக சம்பந்தம் வைத்து கொள்வது போல மனதிலே கற்பனைகள் செய்து தன்னுடைய உடல் உறுப்புகளை தீண்டி இன்பம் காணக்கூடிய ஒரு செயல் சுய இன்பம். பலருக்கு பல விதமாக இருக்குது, இது ஒரு காரணம். இன்னும் சிலர்லாம் அடிக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெண் நடந்து போகும்போது முதுகு பகுதியை பார்த்தாலே தோணும், முடியை பார்த்தாலே தோணும், ஒரு பெண்ணுடைய செருப்பு கலட்டி போட்டுருந்துச்சுன்னா அதை பார்த்தா தோணும். சில பேர் இப்போ ஒரே குடியிருப்புகளில் குடியிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இப்போ மொட்டை மாடியில் துணி காய போடுவாங்க. ஒரு அஞ்சு வீடு ஒன்றா இருக்குன்னா மொட்டை மாடியில் வந்து துணி காய போடுறாங்கன்னா வேறு வீட்டு பெண்கள் வந்து அவங்களுடைய உள்ளாடைகளை காய போடுறத பார்த்தாங்கன்னா அந்த உள்ளாடைகளை பார்த்த உடனே அவங்களுக்கு அந்த இமேஜினேஷன் உருவாகும். இதெல்லாம் அடிக்ஷன், சுய இன்பத்தில் இருக்கக்கூடிய அது ஆள் மனசு உள்ளே போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ஒரு ஏதாவது ஒரு பிக்சர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த உணர்வை தூண்டும் விதமாக ஏதாவது ஒரு பிக்சர் அங்கே பார்த்துட்டாங்க அப்படின்னா உடனடியாக தனி அறையை தேடி போய் அவங்க இன்பத்தை அனுபவம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து அடிக்ஷன் விஷயங்கள். சரி, மீண்டு வருவதற்கு என்னவெல்லாம் செய்யலாம்? மீண்டு ஏன் வரணும் அப்படின்னா பெரிய ஆபத்தான நிலைமைக்கு போறீங்க ஆண்கள். கிரியேட்டிவிட்டி ஐடியா வராமல், வேலை எதுவும் பார்க்க முடியாமல், பெண்களை நேருக்கு நேராக சந்திக்க முடியாமல், எந்த பெண்ணை பார்த்தாலும் கண்ணு ரெண்டும் அந்த உடல் அங்கங்களையே ரசிக்கிற மாதிரியாகவே போகுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற ஒரு ஆண் எப்படி பகிரங்கமாக வேலை பார்க்க முடியும்? பணியிடங்களில் பல நபர்களை சந்தித்து பேச முடியும்? பெரிய கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்திலிருந்துலாம் மீண்டு வரணும் இல்லை. பெண்கள் ஆணை துரத்த வேண்டும், துரத்தி துரத்தி காதலிக்க வேண்டும், விரும்ப வேண்டும். அது மாறா போய் இப்போ என்னன்னா ஆண்கள் பெண்கள் பின்னாடி சுத்துற நிலைமையா இருக்கு. ஒரு ஆண் ஒரு பெண் வந்து தன்னை தேர்வு செய்யணுங்கிற அளவுக்கு உழைச்சு காட்டணும். உண்மையான ஈர்ப்பு என்கிற ஒரு தரத்தை உருவாக்க வேண்டும். ஒரு ஆண் தரமோடு இருந்தால், சம்பாத்தியத்தோடு இருந்தால், திறமையோடு இருந்தால், அழகுங்கிறது எல்லாம் வந்து அன்பினால் உருவாவது, திறமையினால் உருவாவது. ஒரு ஆண் திறமை உள்ளவனாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கருணை, கொஞ்சம் கேரிங் பர்சனாலிட்டியாக இருக்கணும். இப்படி இருந்தால் பெண் வந்து ஈர்க்கப்பட்டு அவங்க தானாக வந்து பேசுவாங்க, அவங்க காதலை வந்து வெளிப்படுத்துவாங்க. பொண்ணுங்க பின்னாடி அலையிற நபராக இருந்தால் இந்த சுய இன்ப பழக்கத்திலிருந்து விடுபடவே முடியாது.
அவங்களா கவனத்தை ஈர்க்கப்பட்டு கவனம் ஈர்க்கப்பட்டு அந்த பெண்ணா வந்து காதலிக்கிறதுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க ஒருபோதும் உங்களை விட்டு விலகவே மாட்டாங்க. மறுக்க முடியாத நபராக மாறிவிடுவீர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில. இப்போ உங்களை நோக்கி ஒரு பெண் என்பவர் ஈர்க்கப்பட்டு வர வேண்டிய சூழ்நிலையைத்தான் நீங்கள் வளர்த்து கொண்டு தரத்தோடு இருக்க வேண்டும். உண்மையாக இருக்க வேண்டும், உதவிகரமாக இருக்க வேண்டும், திறமை வேண்டும், சம்பளம் வேணும். இந்த நல்ல குணங்கள் இருந்தா ஒரு பெண் என்பவர் தானாக ஈர்க்கப்படுவார், அவராக வருவார். இதுதான் ஒரு ஆணுக்கான நல்ல குணமாக இருக்கணும். இப்படி குணத்தின் மீது கவனத்தை செலுத்துங்கள். பெண்களின் பின்னாடி அலைவதையோ, ஒவ்வொரு பொண்ணா நான் பார்க்குறேன், இன்னைக்கு சாயந்தரம் போய் பார்க்குறேன், அங்கே போய் பார்க்குறேன், இந்த கல்லூரி விட்டு பெண்கள் வருவாங்க நான் போய் வேடிக்கை பார்க்க போகிறேன், இன்ஸ்டாகிராமில் பெண்கள் நிறைய இருக்காங்க, எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒன்று ஒன்றா உட்காந்து இப்படி பார்த்துக்கிட்டு பெண்களின் பின்னாடியே கவனத்தை செலுத்தினால் ஜீவ ஆதார சக்தி என்பது விந்து நீர்த்து போய் இருக்கிற அனைத்து உடல் சத்துக்களும் வீணாயிட்டே இருக்கும். இப்போ சுய இன்பம் பார்க்கறதுனால கண்ணு கெட்டு போகுதுங்க. கண்ணால் காட்சிகள் பல ஆபாச காட்சிகளை பார்த்து பார்த்து கண்ணு கெட்டு போகுதுங்க. பிரெயினில் வந்து நிறைய கற்பனைகளை உருவாக்கி அந்த கற்பனையின் மூலமாக அந்த எப்போதுமே பாலியல் சிந்தனை மட்டுமே உள்ள இருக்குதுங்க. தலைக்குள்ள உடல் தேவையில்லாத ஹீட் ஆகுதுங்க. ரொம்ப கஷ்டம். ஒரு பெண்ணை துரத்துவதை விட ஆண்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், உங்கள் நோக்கத்தை துரத்துங்கள். உங்களுக்கென்று ஒரு நோக்கம் உருவாக்குங்கள். மற்றவர்களுடைய கவனம் இயற்கையாக உங்கள் பக்கம் திரும்பும். நீங்கள் ஒரு நோக்கத்தை உருவாக்கி அந்த நோக்கத்துக்காக உழைத்து கொண்டிருங்கள். நீங்க ஒரு வாழ்க்கையை உருவாக்குங்க, அதுதான் உங்களுக்கு மதிப்பை கொடுக்கும். உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வேணும், அந்த இலக்கு மேல உங்களுக்கு நம்பிக்கை வேணும். நீங்க அதன் அடிப்படையிலே செயல்பட்டால் நீங்கள் வெற்றியுள்ள மனிதராக அறியப்படுவீர்கள். வெற்றியுள்ள மனிதராக நீங்கள் மாறும் பொழுது, அல்லது வெற்றிக்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கும் பொழுது, உங்களுக்காக ஒரு பெண் இயற்கையாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறார். அந்த பெண் உங்களை சார்ந்து அந்த பிரபஞ்சம் உந்தி தள்ளும், உங்களை சார்ந்து அவர் வருவார். உங்களுக்கென்று ஒருவர் இருக்கிறார். இதை மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்கான லைஃப் கோல் செட் பண்ணுங்க. எங்க போறோம்னு தெரிஞ்சாதான் போய் சேர முடியும் போற இடத்துக்கு. எங்க போறோம்னே தெரியலன்னா எங்க போறது? வீட்டை விட்டு கிளம்பி ட்ரெஸ் பண்ணிட்டு வாசல்ல வந்தாச்சு, எங்க போகணும்னு தெரிஞ்சா தானே எங்கேயாவது போகலாம். இல்லைன்னா வாசலே நிற்க வேண்டியதுதான். வாழ்க்கையில ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்க லைஃப் பிஸியா இருந்து நீங்க அந்த கோல் நோக்கி ஓடுனீங்கன்னா தன்னுடைய உடம்பை தானே தீண்டி இன்பம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். இது ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களுமே இப்போ நிறைய சுய இன்பம் செய்ய துவங்குகிறார்கள்.
இந்த வீடியோக்கள் என்பது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக இளைஞர்கள் மனதளவிலே கெட்டுப்போய் உடலளவிலே தன்னைத்தானே இன்பம் தீண்டி நிறைய பேர் சுய வேலைவாய்ப்பு இல்லாமல் பெரிய ஒரு பணச்சிக்கலில மனச்சிக்கலில பாலியல் துன்பத்தில கிடக்குறாங்க. அவங்கெல்லாம் விழிப்புணர்வு பெற்று விடுதலை ஆகணுங்கிறதுக்காக உருவாக்கப்படக்கூடிய வீடியோக்கள். இப்படிப்பட்ட ஒரு பாதிப்புகளை உணர்ந்தவர்களுக்கு தான் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வரப்பிரசாதமாகவும் நல்ல ஒரு நன்மையை வந்து நமக்கு எடுத்து சொல்றாங்கன்னு புரியும். இப்போ நான் சொல்ற மாதிரியான பிரச்சனையில பாதிக்கப்படாத ஒரு நபருக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. Nineties kids, two K kids இவங்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆமாம் அப்படின்னு புரியும். எயிட்டிஸ் கிட்ஸுமே நிறைய பேர் திருமணத்திற்கு பிறகும் கூட இன்றைய அளவுமே நாற்பது வயது, ஐம்பது வயது, அறுபது வயதிலும் தன்னுறுப்பை தானே தீண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் சுய இன்பத்தில். அது திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய இணையர் வந்து ஒரு ஒத்துழைப்பு தராத ஒரு நபராக இருந்து, ஒரு நபருக்கு ஒரு ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு நல்ல காமத்தில் இன்பம் அனுபவிக்கணும்னு தோணுது, இன்னொருத்தருக்கு அனுபவம் கொடுக்கவே இல்லை, அவங்க வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ என்ன செய்யறது? வேற வழி இல்லை. இது வந்து ஒரு ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வடிகாலாக பயன்படுத்தும் போது இதை நம்ம சரின்னு சொல்றதா தப்புன்னு சொல்றதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியே வந்துடுது. நம்ம அதை சரின்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. இருபத்தி நாலு மணி நேரமும் இதே வேலையா இருந்து காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடுங்கிற மாதிரி காலைல ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவைன்னு எந்த நேரமுமே உறுப்பை தீண்டுவதிலே பாலியல் படங்களை பார்ப்பதிலே மட்டுமே கவனமாக வைத்திருந்தால் அது எவ்வளவு பெரிய ஆபத்து. அடுத்த ஒரு விஷயம் ஆண்களுக்கு சொல்றேன், உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள். பெண்ணை பெண்ணாக பாருங்கள், பெண்ணுக்கு மனதிருக்கிறது என்று பாருங்கள். பெண்ணினுடைய சதைகளையும் அங்கங்களையும் மற்றும் பார்க்கக்கூடிய கவனங்களிலிருந்து கொஞ்சம் விடுதலை பெறுங்கள். இப்ப நான் சொன்னோன்னா ஒரே நாள்ல இருந்து உங்களால் அப்படி முடியாது. ஏன்னா இப்போ ஒரு ஆணோட கண்ணு அது ஒரு காம பார்வை பார்க்கணும்னா கழுத்து கீழே இந்த மார்பகத்தை தான் அட்ராக்ஷனாக பார்க்கும். அப்புறம் உடல் அங்க வளைவுகள், அசைவுகள் இதெல்லாம் பார்க்கும். இதிலிருந்து கொஞ்சம் மாறி கண்ணை பார்த்து பேசக்கூடிய ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. உணர்ச்சிகளை சரியான முறையில் வெளிப்படுத்த கத்துக்குங்க. உணர்ச்சியை குவியம் செய்து உங்களுக்கென்று ஒரு பெண், அந்த ஒரு பெண்ணிடம் நீங்கள் எல்லா உணர்ச்சிகளையும் காட்டலாம். பார்க்கிற பெண்களிடமெல்லாம் நீங்கள் கோபத்தையோ காமத்தையோ காதலையோ எல்லோரிடமும் நீங்கள் காட்டிக் கொண்டிருக்க முடியாது. காதலி, மனைவி, இவர் உங்களுக்கு இருக்காரு, உங்களுடைய அனைத்து உணர்வுகளையும் நீங்கள் காட்ட முடியும்.
எல்லார் மேலேயும் கோவப்பட்டு இருக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ எல்லார் மேலேயும் எப்படி காம வயப்படலாம்? கூடாது தானே. இந்த மைண்டு உங்களுக்கு இப்போ மைண்டில் இப்போ வந்து விழுந்துருச்சு இந்த தகவல் நான் சொல்கிறது. இனிமேல் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இப்போ நான் இதை சொல்கிறத கேட்டு நீங்கள் மாறுறதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம். சில பேர்லாம் சுய இன்பம் நல்லது நல்லதுன்னு சொல்லி சொல்லி உங்களை வந்து ரொம்ப நல்லது கெட்டதுங்கிறது, அதை நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, வடிகாலாக பயன்படும் பொழுது இப்போ கற்பழிப்பு தடுக்கிறதுக்கும் சுய இன்பம் பயன்படுது. நம்புவீங்களா நீங்கள்? ஆமாம், கற்பழிப்பு தடுக்கிறதுக்குன்னா இப்போ ஒரு இருபத்தோரு வயசு ஒரு இளைஞன், அவனுக்கு இந்த பாலியல் வேகம் வருது, உடம்புல விந்து சக்தி நிறைய இருக்குது. ஒரு பாலியல் காட்சியை பார்க்கும் பொழுதோ அது இயல்பாகவே காட்சி பார்க்கலனாலுமே கூட ஒரு காலையில் ஒரு நாலரை மூன்றரை மணி நாலரை மணி அஞ்சு மணி இந்த நேரத்துலலாம் இயற்கையாகவே இயல்பாகவே அந்த ஆண்குறி அப்படிங்கிறது அவருக்கு ஒரு விழிப்பு நிலைக்கு வரும். அது ஒரு உயர்வு நிலைக்கு வந்து ஒரு எழுச்சி நிலை அடையும். இப்போ அது மாதிரி நேரத்தில் அப்போ அப்படி ஒரு இந்த ஒரு வாலிப நேரம், அந்த பதினெட்டு வயசு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி நேரங்களில் அப்போ அந்த உடலில் வரக்கூடிய ஒரு பூரிப்பு, வாலிப விளையாட்டு விளையாடலாம்னு யாராவது ஒரு பொண்ணு மேலே போய் கை வச்சுட்டா எவ்வளோ பெரிய சிக்கல், எவ்வளோ பெரிய சங்கடம். அது பாலியல் வன்புணர்ச்சி ஆயிடுச்சுன்னா பெரிய கஷ்டம். அது அது அந்த அந்த நோக்கம் வந்து உந்தி தள்ளும். இப்போ அந்த நேரத்தில் ஒரு வடிகாலாக இதை ஒருவர் பயன்படுத்துகிறார். என்றைக்கோ ஒரு நாள் ஒரு வடிகாலாக இப்படி ஒரு தன்னை தன்னை தீண்டி இன்பத்தை உருவாக்கி உடலில் இருக்கக்கூடிய வெண்மை திரவத்தை அவர் வெளியாக்கி நீக்கிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறார் என்றால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு அடிமையாகி இதையே தொடர்ச்சியாக செய்யும் போதுதான் இது பிரச்சனையாகிறது. இது ஒரு முக்கிய பிரச்சனை. இது இதை பத்தி பேசி ஆகணும். பேசிட்டு இப்ப நானும் பேசலைன்னா வேற யார் பேசுறது? இப்ப நான் பேசுறேன், இப்ப என்னையும் பேசக்கூடாதுங்கிறீங்க. இப்ப யார் தான் பேசுறது இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு? வாலிப நபர்கள் தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடாமல், வேலை பார்க்காமல், தொழில் துவங்காமல், கிரியேட்டிவிட்டியா இல்லாமல் பல பேருடைய வாழ்க்கை சோம்பேறித்தனமாக கெட்டு போறதுக்கு காரணமே சுய இன்ப பழக்கம்தான். நாடு வல்லரசு ஆகணுங்கிறீங்க, அப்புறம் இளைஞர்கள் பாலியல் வேட்கையிலே எப்ப பார்த்தாலும் இருக்காங்க, அவங்கள மாத்துறதுக்கு முயற்சி பண்ணவும் கூடாதுங்கிறீங்க. இப்ப யார் தான் பேசுறது இதெல்லாம்? சில பேர்லாம் சுய இன்பம் எப்படி செய்யணும்னு சொல்லி தர்றாங்க, என்னென்ன ஆயில் யூஸ் பண்ணணும். ஒருத்தர்லாம் வந்து சுய இன்பம் பண்ணுங்க, இது வந்து மனைவியோட தேக சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்லாம் சொல்லி அந்த ஒரு வீடியோவெல்லாம் பார்த்துட்டு ஆயில் அப்ளை பண்ணி அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரமாக ஆபாச காட்சிகளை பார்த்து பார்த்து இவர் இன்பத்தை தூண்டி அதுக்கப்புறம் அந்த உணர்ச்சி வேகத்தில் வந்து வெளியாக்காமல் இருக்க முடியுமா? வெளியாக்கிடுறாரு.
இப்போ மனைவி கிட்ட ஒரு உடலுறவு வச்சுக்கணும்னு போனா அப்போ மனைவியோட இருக்கக்கூடிய இன்பம் இந்த சுய இன்பத்தில் இருக்கக்கூடிய இன்பம் தான் ஜாஸ்தியா இருக்குங்கிறது அவருக்கு புரிய வருது. தன்னைத்தானே எப்படி வேணாலும் இஷ்டத்துக்கு தூண்டுதல் செய்யலாம், இஷ்டப்பட்ட காட்சிகளை பார்த்து. இந்த மனைவியோட தேக சம்பந்தம் வச்சா ஒரு பொண்ணு தான், இங்கே ஆபாச படங்களை பார்த்து கொண்டு இவர் தேக சம்பந்தம் பண்ற மாதிரி இவரா கற்பனையில வந்து ஒரு பெண்ணோட கற்பனையில இருந்துகிட்டே ஒரு சுய இன்பம் செய்தாருன்னா பத்தெண்ண இருபது என்ன நூறு என்ன எத்தனை பெண்ணோட வேணாலும் இன்பம் அனுபவிப்பதாக இவர் கற்பனையிலே ஈடுபடுத்தி கொள்ளுவார். இப்ப இது போன்ற ஒரு இன்பம் மனைவிட்ட வராதுல்ல, இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் வந்துடும் இல்ல. இப்படி நிறைய இளைஞர்கள் இப்படியும் சுய இன்பத்திலே பாழாய் போனவர்கள் பல குடும்பங்கள்ல கேள்விக்குறியான குடும்பங்கள் உண்டு. சிலர் சுய இன்பம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்து இதனால நீங்க உடலுறவு நேரத்தை நீட்டிக்கலாம்னு வேற சொல்லி கொடுத்து பல இளைஞர்கள் அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப பாழா போனாங்க. சொல்லணும்னு நினைக்கிறவங்களும் தப்பு தப்பா சொல்லி ஏற்கனவே சீர்கெட்ட இளைஞர்கள் இன்னும் சீர்கட்டுறாங்க, சீர்கெடுக்க வைக்கிறாங்க. யாருதான் அதெல்லாம் பேசுறது? எத்தனையோ மருத்துவங்கள் இருக்குதான், எத்தனையோ மருந்துகள் இருக்குதான், விதவிதமான மருந்துகள் இருக்கு ஆண் தன்மையை உயர்த்துறதுக்கு. ஆனா தாட்ஸ்ல தாட்ஸ்ல சரியாகணும் இல்ல, தாட்ஸ்ல சரியானா தானே நீங்க இதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும். பருத்தி விதை, நத்தச்சூரி, பாதாம் பருப்பு, லவங்கம், முந்திரி பருப்பு, மிளகு, திப்பிலி, வாயு விலங்கம், இலவம் பிசினு, ஜாதிபத்திரி, மல்லிகைப்பூவு, சந்தனத்தூள், சாரா பருப்புன்னு ஒன்று இருக்கு, கிராம்பு, பேரிச்சம்பழம், முருங்கைப்பூவு, ஓரிதழ் தாமரை, நிலப்பன கிழங்கு, பூனைக்காளி விதை, அஸ்வகந்தா, அத்தி விதை, இப்படி நிறைய ஒரு ஆணினுடைய ஆண் தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு கசகசா, ஜாதிக்காய், முருங்கைக்காய் விதை, பூசணிக்காய் விதை, கோரக்கிழங்கு, அப்புறம் மாதுளை விதை, வெள்ளரி விதை, ஏலக்காய், அதிமதுரம், தண்ணீர் விட்டான் கிழங்கு, இப்படியெல்லாம் விதவித விதமான உடல் ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கான மருத்துவம் சார்ந்த பொருட்கள் எத்தனையோ இருக்கு. ஆலம்பிசினா, சிறுநெருஞ்சில் விதையா, பரங்கிப்பட்டை, சீந்தில் சர்க்கரைன்னு ஒன்று, தேங்காய் பால் குடிக்கலாம். சிலருக்கு நெய் வந்து ஊக்க சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும், சிலருக்கு தேன் ஊக்க சக்தியை அதிகரித்து கொடுக்கும். ஆணுறுப்பினுடைய தளர்ச்சியை நீக்கலாம், விந்தணுவினுடைய குறைபாடுகளை சரி செய்ய முடியும், நீண்ட நேரம் தாம்பத்தியத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யும், நரம்பு தளர்ச்சியெல்லாம் சரி பண்ண முடியும். பாலியல் குறைபாடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தாம்பத்திய பெருக்கி லேகியமோ, அது ராஜ தாது லேகியமோ, தாது பெருக்கி லேகியமோ, இப்படிலாம் பல பொருட்கள் இருக்கு, பல விஷயங்களை வச்சு சரி பண்றதுக்கு முடியும். ஆனா தாட்ஸு உடம்பை ரெடி பண்ணிட்டீங்க, உடம்புல வந்து ஆண் சக்தியை பெருக்கி திரும்பவும் சுய இன்பத்துக்கு போனால் அப்புறம் எப்படி கணவன் மனைவி சேர்ந்து ஒன்றா வாழ்றது? Keep calm, keep confidence. நான் சொல்லக்கூடிய பயிற்சி முறைகள் எல்லாம் நீங்கள் செய்து கொண்டே வாருங்கள். ஈர்ப்பு சக்தி உங்களிடம் வந்து சேரும். உங்கள் மனைவி உங்களிடம் ஒரு ஈர்ப்பை உணர வேண்டும். உங்கள் காதலி உங்களிடம் ஒரு ஈர்ப்பை உணர வேண்டும். நீங்கள் எல்லா பெண்கள் பின்னாடியும் உணர்ச்சிகளை கொட்டி ஓடாதீர்கள். உணர்ச்சிகளை அழகாக வாசித்து பழகுங்கள், அமைதியாகி பழகுங்கள், அவசரம் வேண்டாம். ஒரு வாழ்க்கை அப்படின்னு உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அதை அனுபவம் பண்ணுங்க சரியான முறையில. ஒரு பெண்ணுக்கு சம மரியாதை கொடுங்க. அப்பதான் பெண்ணை போகப் பொருள்லேருந்து நீங்க விடுபட்டு சக மனிதரா பார்ப்பீங்க. ஒரு பெண்ணை வந்து போதையான ஒரு பொருளாக பார்த்து உங்களை தாழ்த்தி கொள்ளாதீர்கள். அந்த பெண் வந்து காம, ஒரு பெண்ணினுடைய உடம்புனாவே காமம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்போ அந்த நபருக்கு, அப்போ காமம்னு முடிவு பண்ண நபரை என்னவாகுது? காமுகன்னு ஆகுது. ஒரு பெண்ணை தவறான கண்ணத்தோடு பார்த்தா அந்த பெண் தவறு என்பதை விட சில பெண்கள் வந்து ஆடைகளை குறைத்து கொண்டு ஒரு ஆணினுடைய பார்வையை கவர்ச்சிகரமாக கவர்ந்தே தீர வேண்டும், ஆண்களினுடைய மனதை சிதைத்தே தீர வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடெல்லாம் சில பெண்கள் இருக்கிறாங்க. அதை பற்றிலாம் நம்ம அடுத்த வீடியோல பேசுவோம். ஆன்லைன் பயிற்சிகள்லாம் நிறைய விந்து காத்தல் பயிற்சி நாம கொடுக்குறோம். அதிலெல்லாம் வந்து ஆடை குறைவாக பயன்படுத்தி ஒரு ஆணை கவர்ச்சிகரமாக பாலியல் உணர்வை தூண்டும் விதமாக நடந்து கொள்ளும் பெண்களிடமிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது? கண் வீசு போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. ஒரு பெண் கண்ணை வீசினாலும் கண்ணாலே மயக்குவதற்கு பார்த்தாலும் விலகி ஓட வேண்டும். அதெல்லாம் எப்படின்னு அடுத்தடுத்து நான் உங்களுக்கு பயிற்சிகளில் சொல்லித்தரேன். விருப்பம் உள்ளவங்க ஆன்லைன் பயிற்சிகளில் ஃபீஸ் கட்டி கலந்துக்கங்க. ஆண்களை நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு சிறந்த பரிசு பொருள். யாருக்கு? உங்கள் காதலிக்கு, உங்கள் மனைவிக்கு. உங்களுடைய நடையில் அது தெரிய வேண்டும், உங்கள் வார்த்தையில் அது தெரிய வேண்டும், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் அது தெரிய வேண்டும், உங்களுடைய செயலில் அது தெரிய வேண்டும். நீங்கள் ஒரு சிறந்த பரிசு. உங்கள் காதலி, உங்கள் மனைவி உங்களை நினைக்க வேண்டும், நீங்கள் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷம், நீங்கள் எனக்கு ஒரு சிறந்த பரிசு அப்படின்னு அவர்கள் நினைக்க வேண்டும். உங்களை நீங்கள் மதியுங்கள் ஆண்களே, உங்கள் மனைவி உங்கள் காதலி உங்களை மதிப்பார். அன்பு சமநிலை உண்டாகும். உங்கள் மனைவி, உங்கள் காதலி, ஒட்டுமொத்த பெண்களையுமே உயர்த்தப்பட்ட சமூகமாக உயர்த்தி நினையுங்கள். அவர்களை உயர்வாக நினைத்தால் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஒரு பெண்ணை தாழ்வாக நினைத்தால் நீங்களும் தாழ்வீர்கள்.
மதிக்கணும், மதிக்க வேண்டும். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப வீடியோ பார்த்து கூட அதை யோசிச்சு யோசிச்சு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ தேடுறேன். இது வந்து ரெண்டாவது வீடியோ நான் கொடுக்குற வீடியோ. இது வரைக்கும் ஆன்லைன் மூலமாக நேரடியாக பயிற்சி நடத்திக்கிட்டு இருந்தோம். வீடியோக்கள் வாயிலாக நான் தகவல் சொல்லலை. இப்போ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது நானும் பேசாம விட்டால் அப்புறம் யார் தான் பேசுறது? பல இளைஞர்களுடைய கற்பனை திறன் கெட்டு போகுது. ஒரு தனி அறை கிடைச்சாலே அவங்க அந்த பாலியல் இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக போயிடுறாங்க. சில பெற்றோர்களோட இந்த வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் ஏன்னு நினைப்பாங்க. அவங்க உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த பாலியல் வயது வரும் பொழுது பதிமூன்று வயதுக்கு பிறகு ஒரு ஒரு ஆண் பிள்ளைகளும் ஒரு ஒரு பெண் பிள்ளைகளும் சில வீடுகளில் என்ன செய்கிறாங்கங்கிறது சில தாய் தந்தையருக்கு தெரிவது இல்லை. பதிமூணு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த இன்பத்திலே அதிகமாக தன்னுடைய வாழ்க்கையை துளைக்கிறார்கள். சிலருக்கு பதினஞ்சு வயசுல ஆரம்பிக்குது, சிலருக்கு பதினேழு வயசுல ஆரம்பிக்குது, சிலருக்கு பதினெட்டு வயசுல, சிலர் இருபது வயசுல, சில பேருக்கு எப்படின்னா என்னன்னே தெரியாம கூட இருந்துடுறாங்க. அப்படியும் ஆட்கள் உண்டு. இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரியாதவர்களும் இருக்கிறார்கள். ஓ, இப்படிலாம் ஒண்ணு இருக்காங்கிறவங்களும் இருக்காங்க. இப்படிலாம் ஒண்ணு இருக்காங்கிறவங்களாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் அதுபோல நபர்களுக்கு வேண்டியதில்லை. மனதளவிலே உடலளவிலே பாதிக்கப்பட்டு இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்குத்தான் இந்த வீடியோ பதிவுகள் தேவை என்பதை நான் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். மற்றவர்கள் வேண்டியலைன்னா மற்றவர்கள் பார்க்க வேண்டியதில்லை தானே. இப்போ சுய இன்பத்துக்கு யார் அடிமையானாங்களோ அவங்களுக்கு அனுப்பி இந்த வீடியோ பார்த்து திருந்துப்பா மாறுப்பான்னு சொல்லலாம். அதுவும் சொல்லலாம். எல்லாரும் இந்த வீடியோக்கள் இருக்கக்கூடிய கருத்துக்கள் வேண்டியதில்லை. ஏன்னா பாதிப்பே இல்லாத நபர்கள் இந்த வீடியோ பார்த்து ஏன் இதெல்லாம் சொல்றீங்க பேசுறீங்கன்னு என்ன பேர் கேட்குறீங்க. நான் பேசலைன்னா வேற யார் பேசுறது? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மூணாவது வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.